எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ நம்ம சிறுகிழங்கு வச்சு நம்ம ஒரு குழம்பு வைக்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது தாங்க சிறுகிழங்கு. இதில் வந்து நிறைய மண் இருக்குங்க. அதை நல்லா ஒரு 4-5 வாட்டி நல்லா ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் எடுத்துருங்க. ரொம்ப போடாதீங்க, காய் வந்து குழஞ்சிரும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து 100 ml வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த கிரேவிக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து நல்லா கரிஞ்சிடக்கூடாதுங்க. கேஸ் வந்து ஸ்லோவாகவே இருக்கட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். பூண்டு வந்து எப்பவுமே முழுசாக போடாதீங்க. தட்டி போட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. 2 நிமிஷம் நல்லா வதக்கிங்க. இப்போ மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ அதை இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் நல்லா வதங்குதோ அப்போ தான் கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் 2 விசில் போட்டு எடுத்து வச்சிட்டாங்க. இப்போ இதை தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். நான் மீடியம் சைஸில் ஒரு 4 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. அது ஒரு துண்டு இஞ்சி எல்லாம் போட்டு நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம், வெள்ளை பூண்டு, கருவேப்பிலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி அரைச்ச பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம காய் நறுக்கி வச்சுக்கிற காய் இதில் போட்டுக்கலாம். அது கூடவே தக்காளி கூடவே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிட்டோங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க காயும் இது கூட. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள். நான் குழம்பு மிளகாத்தூள் தாங்க போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த காயில் வந்து உப்பு, இது காரம் எல்லாம், காரம்லாம் வந்து புளிப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பார்த்திங்களா. இந்த நேரத்தில் புளியை கரைச்சி வச்சுருக்கேங்க, ஒரு சின்ன எலுமிச்சை சைஸில். அதை ஊற்றிக்கலாம். மிக்சி அலசின தண்ணி. இப்போ கேஸை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நான் புளி கூடயே சேர்த்து உப்பையும் கரைச்சிட்டேங்க. அதனால் உப்பு போடலன்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கூட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது கேஸ் வந்து ஃபுல்லாக தாங்க இருக்குது. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இது வஞ்சிர கருவாடு, வஞ்சிர மீன் கருவாடு இப்போ அதில் போட போகிறோம். நீங்கள் ப்ளைனாக வெறும் காரக்குழம்பு வச்சா கூட சூப்பராக இருக்குங்க. கூடவே இந்த கருவாடு இது மாதிரிலாம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடு, கத்திரிக்காய் இதை கூட சேர்த்து போட்டிங்கன்னா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடு போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டு லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடலாங்க. அவ்வளோதாங்க, சிறுகிழங்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.